ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து 4ஆம் தேதி. இன்றைக்கி வந்து தங்கத்தோட விலை வந்து ரொம்ப அதிகமாகிருக்கு. அப்புறம் தங்கத்தோட விலை எவ்வளோ அதிகமாகிருக்குங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த சேனலை புதுசாக பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாளைக்கு தங்கத்தோட விலை எவ்வளோ அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து தங்கத்தோட விலை வந்து அதிகமாகிருக்கு. எவ்வளோ அதிகமாகிருக்குங்கிறத பார்க்கலாம். ஒரு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 106 ரூபான்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 107 ரூபான்னு விற்கப்படுகிறது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மைனஸ் 1 ரூபா, 1 ரூபா வந்து அது குறைஞ்சிருக்குதுங்க. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 8,448 ரூபான்னு விற்கப்படுகிறது. அப்புறம் நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 856 ரூபான்னு விற்கப்படுகிறதுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 8 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 10 கிராம் வந்து 1,060 ரூபான்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,070 ரூபான்னு விற்கப்படுகிறது. பார்த்தீங்கன்னா 10 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 10,600 ரூபான்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 10,700 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளதுங்க. பார்த்தீங்கன்னா 100 ரூபா வந்து அதிகமாக இருக்குது. 1000 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,06,000 ரூபான்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,07,000 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது விலை. அண்ட் பார்த்தீங்கன்னா 1000 ரூபா வந்து கம்மியாக இருக்குது இன்றைக்கி வெள்ளியோட விலை. ஆனால் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அடுத்து வாங்க தங்கத்தோட விலை எவ்வளோ அதிகம் இருக்குங்கிறத பற்றி தெரியும். அடுத்து வாங்க நம்ம வந்து 24 கேரட்டோட விலை பார்ப்போம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 115 ரூபா வந்து அதிகமாயிருக்குங்க. 24 கேரட்டோட விலை ஒரு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 8,520 ரூபான்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 8,405 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. பார்த்தீங்கன்னா 115 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 68,160 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளதுங்க. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 67,240 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 920 ரூபா வந்து அதிகமாயிருச்சுங்க. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 85,200 ரூபா அப்படின்னு இன்னைக்கு விற்கப்படுகிறது. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா 84,050 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. பார்த்தீங்கன்னா 1,150 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 100 கிராமோட விலை பார்த்தீங்கன்னா 8,52,000 ரூபான்னு விற்கப்படுகிறதுங்க. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 8,40,000. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 24 கேரட்டில் 11,500 ரூபா வந்து அதிகமாயிருக்குங்க. அடுத்து வாங்க நம்ம 22 கேரட்டோட விலையை பார்க்கலாம். 22 கேரட்டோட விலை பார்த்தீங்கன்னா 7,810 ரூபான்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 7,705 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளதுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 105 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 62,480 ரூபான்னு விற்கப்படுகிறதுங்க. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னாலும் 61,640 ரூபான்னு விற்கப்படுகிறது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 840 ரூபா வந்து அதிகமாயிருக்குங்க. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 78,100 ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறதுங்க. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா 77,050 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளதுங்க. பார்த்தீங்கன்னா 1000 ரூபா 1,050 ரூபா வந்து அதிகமாயிருக்கு இன்றைக்கு வந்து.
நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 7,81,000 ரூபா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 7,70,500 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 10,500 ரூபா வந்து அதிகமாயிருக்குங்க. வந்து 18 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். ஒரு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 6,455 ரூபான்னு விற்கப்படுகிறதுங்க. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 6,365 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 100 ரூபா வந்து 90 ரூபா அதிகமாக இருக்குதுங்க. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 51,640 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 50,920 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 720 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 64,550 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளதுங்க. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 63,650ன்னு விற்கப்பட்டுள்ளது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 900 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 6,45,500 ரூபா.
கேரட்டோட விலை பார்த்தீங்கன்னா 100 கிராமுக்கு நேற்றுக்கு 6,36,500 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளதுங்க. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 900 ரூபா, 9,000 ரூபா வந்து அதிகமாயிருக்குதுங்க. தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு ரொம்ப அதிகமாயிருச்சு. சாதாரண மக்களால் எப்படி வாங்க முடியும்? அடுத்து வாங்க வந்து ரொம்ப அதிகமாயிருச்சு. அப்புறம் இந்த வீடியோவை சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா நீங்கள் வந்து இந்த சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.